என் தங்கப்பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த சிவராத்திரியின் இந்த மங்கள வெள்ளிக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி உனக்கான ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று நீ சந்திக்கப் போகின்ற ஒருவரால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகின்றது. நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வருகின்ற இவரை நீ கண்டுவிட்டாயானால் என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, உன்னோடு வந்து இவர் பேசிவிட்டாரானால் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோருக்கும் தான் வாழ்க்கையில் நினைத்தது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருபுறம் இருக்க, நாம் நினைக்காதது எதுவும் நடந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணம் இன்னொரு புறம். ஏனென்றால் ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, நாம் எதிர்பாராதது எதுவும் நமக்கு கிடைத்துவிடக்கூடாது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். உன்னுடைய இந்த யோசனைகளுக்கெல்லாம் அம்மா நிச்சயமாக நல்லதொரு தீர்வை கொடுக்க விளைகின்றேன். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையாக்கித் தர நான் எப்பொழுதுமே உன்னோடு நிற்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நீ நினைத்து விட்டால் எல்லாம் நடக்கும் என்று நினைப்பதை விட நான் இருந்து நடத்துவது உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் என்பதனை முதலில் புரிந்து கொள். என்ன நடந்தாலும் பதற்றமடையாதே. எந்த விஷயம் வாழ்க்கையில் கிடைத்தாலும் அதற்காக யோசிக்காதே. ஏனென்றால் நடப்பது எல்லாம் நன்மைக்கு, கிடைப்பது எல்லாம் நீ உன் வாழ்க்கையை உன் வசமாக்குவதற்கு என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே போதும். நீ நினைத்தால் நடக்காது என்று எதுவும் இல்லை என்று அம்மா பல முறை சொல்லி இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டால் எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போகாது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். எப்பொழுதுமே நான் இருந்து உன்னை வழிநடத்துகின்ற போது, நான் இருந்து உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும் பொழுது எல்லாமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் இனி உன்னை நல்ல வழிக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காக இருந்தாலுமே எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது சந்தேகத்தை உருவாக்கத்தான் செய்யும். இதை தொடரலாமா வேண்டாமா என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வரத்தான் செய்யும். ஆனால் நம்பிக்கை கொண்டு நீ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது என்றுமே உனக்கான வாய்ப்புகளை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருத்தப்படாமல் இன்று நான் சொல்லப் போகின்ற இவரை சந்தித்து விட்டாயானால் அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு பறந்து போகும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. அது என்னவென்றால் நீ நினைத்ததை அடையப் போகிறாய் என்பதுதான். நீ எப்பொழுதுமே எதிர்பார்த்த ஒரு விஷயம், இத்தனை காலமும் உனக்கு கிடைக்காமல் போன ஒரு விஷயம், இதற்காக நீ கண்ணீர் வடிக்காத நாளில்லை, இதை நினைத்து நீ வருந்தாத நாளில்லை. உன் வாழ்க்கை முழுவதுமே இதைத்தான் சார்ந்திருப்பதாக நீ நினைத்து கொண்டிருந்தாய். என்ன கஷ்டம் வந்தாலும் சட்டென்று மனமுடைந்து விடுகின்ற என் பிள்ளை, இந்த ஒரு பிரச்சனைக்காக மட்டும் எதிர்த்து நிற்கின்றாய். என்ன நடந்தாலும் நான் பார்த்து கொள்வேன். ஏனென்றால் அழுது புரண்டு என் வாழ்க்கையை கெடுக்க நான் விரும்பவில்லை. இது எனக்கானது, அதை பெற்றுக்கொள்ள நான் தெளிவோடு நிற்பேன் என்று சொல்லி நீ நிற்கின்றாய் அல்லவா? அந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்க உன் வராகி நான் இன்று வருகின்றேன் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அதை விட மனநிறைவான விஷயம் வேறு என்ன வாழ்க்கையில் இருந்துவிட முடியும்? நீ தெய்வத்தின் அருளை பெறப் போகிறாய் என்று சொல்கின்றேன். அதுவும் தெளிவாக கண்கூடாக அது நடக்கப் போகின்றது. இப்படி ஒரு அதிசயம் நடக்குமா என்று நினைத்து நீ மனதளவில் சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கான அதிசயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இன்று உன்னை சந்திக்கின்ற ஒருவர், அவரிடத்தில் இருக்கின்ற இந்த அடையாளம், இதை நீ இன்று கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளையை நம்ப முடியாத பேரதிசயம் உன் வீட்டு கதவை தட்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். சட்டென்று ஒருவர் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் எந்த காலத்திலும் அடுத்தவர்களுக்கு நன்மையை நினைக்காதவர்கள். அதனால் இது போன்று வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைக்கின்ற மனிதர்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. அவர்கள் இருப்பது அடுத்தவர்களுக்கும் பலன் கிடையாது, அவர்களுக்கும் எந்த பலனும் கிடையாது என்பதனை உணர்ந்து நீ எந்த அளவில் இருக்கிறாய் என்று நினைத்து உன்னை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அப்படியானால் இன்றைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடியவரின் அடையாளம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று சிவராத்திரியினுடைய மங்கள வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் அவரின் அடையாளத்தை கொண்டவர்கள்தான் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். அவரின் அடையாளமாக இருப்பது என்ன? கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்தவர் எவரோ, அதுபோல நெற்றியில் விபூதி அணிந்து, அல்லது இவை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு சிவனடியார் என்று இவர்களில் யாரேனும் ஒருவரை இன்று நீ கண்டு விட்டாயானால், அதிலும் அவர்கள் தானாக உன்னோடு வந்து பேசிவிடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து நீ பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். சிவபெருமானினுடைய அருள் இது போன்ற ஒரு நல்ல நாளில் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கிறது என்றால் அதைவிட பெரிய சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. அது நமக்கு நல்லதை மட்டும் கொடுக்க வேண்டும் என்று எண்ணிப்பார். என் குழந்தைக்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையில் உன்னுடைய வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான மன நிம்மதியையும் உனக்கான மன நிறைவையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நான் இன்று யாரையுமே அப்படி காணவில்லை அம்மா என்று நீ சொல்வாயானால் நிச்சயமாக கண்டுவிடுவாய். என் பிள்ளையே, ஒரு சிறு குழந்தையின் கழுத்தில் கூட இந்த ருத்ராட்சம் இருக்கலாம். நீ பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறாய் அல்லது வேலைக்கு செல்கிறாய் என்றால் நீ எங்கே சென்றாலும் அந்த இடத்தில் யார் ஒருவரின் கழுத்திலாவது இந்த ருத்ராட்சம் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சிவபெருமான் நேரடியாக உன்னிடத்தில் வந்து பேசுவதில்லை. அவர் தான் இருப்பதை உனக்கு உணர்த்துவார். தான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை உனக்கு புரிய வைப்பார். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் என்னால் தீர்ந்து போகும் என்று உனக்கு உறுதி வாக்கு கொடுப்பார். எண்ணற்ற திருப்பங்களும் எண்ணற்ற விருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும், உனக்கு நிறைவேறும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இன்று சொன்ன இந்த விஷயம் சிவபெருமானை உன் வாழ்க்கையில் இருக்க எப்பொழுதும் நிலை பெற்றிருக்கச் செய்ய அம்மா சொன்ன விஷயம். நீ இப்படி இந்த அடையாளத்தோடு ஒருவரை கண்டு விட்டாயானால் எக்காரணம் கொண்டும் உன் மனதை தளர விட்டு விடாதே. அப்பொழுதுதான் தைரியமாக இருக்க வேண்டும். சிவனே நம்மை தேடி வந்து நமக்காக உதவி செய்கிறார் என்றால் இதைவிட வேறு என்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை ஓம் சிவாய நமக என்றோம் ஓம் நமச்சிவாய என்றோம் நீ சொல்லிவிடு. நிச்சயமாக அவரினுடைய அருள் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சிவபெருமானே கதி என்று சரணடைந்திருக்கின்ற என் பிள்ளைகளுக்கு இந்த நாளானது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான நாளாக மாறி இருக்கின்றது. அவரை வணங்குவதற்காக மட்டுமல்ல, அவரின் அன்பை பெறுவதற்காக மட்டுமல்ல, அவரினுடைய நம்பிக்கையையும் பெறுவதற்கு. அன்பை பெறுவது ஒன்றும் எளிதான காரியமல்ல. ஆனால் நம்பிக்கையை அவ்வளவு எளிதில் யாராலும் பெற்றுவிட முடியாது. அதை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நினைத்து மகிழ்ச்சியோடு இரு.
என்றென்றும் நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது இந்த அதிர்ஷ்ட நாளில் சிவனின் அருளையும் பெற்று உன் வாழ்க்கையை நீ உன் வசமாக்கி கொண்டால் போதும். என்றுமே உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்று நடக்கின்ற அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். இன்று நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதிற்கு தெளிவினை கொடுக்கும். நிச்சயமாக நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை இன்னமும் அதிகப்படியான சிறப்புகளோடு மாறும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.